Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் பகவத் ஸ்மரணம் கட்டாயம் தேவை என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இப்போதும் எப்போதும் இதுவரை செய்யாவிட்டாலும் இப்போதிருந்தாவது நாம் செய்ய வேண்டியது பகவத் ஸ்மரணையை அழுத்தமாக ஆழமாக ஏற்படுத்தி கொள்வதுதான். அப்படி வாழ்நாள் பூரா வெளியில் எத்தனை காரியம் செய்து கொண்டிருந்தாலும் உள்ளூர ஒரு இழை பரமாத்மாவிடமே சித்தம் ஒட்டி கொண்டிருந்தால்தான் அந்திம காலத்தில் கண்ணா பின்னா நினைவுகள் வராமல் அவன் நினைவு மட்டும் மாம் ஏவ என்ற மாதிரி அது மாத்திரமே இருந்து கொண்டிருக்கும். இழுத்து பறித்து கொண்டு கிடந்தாலும் அத்தனை இழுபறியிலும் விடாமல் பகவத் ஸ்மரணமே இருக்கும். அல்லது அனாயாச மரணமாக இயற்கையாக சம்பவிக்கும் போதும் அவனையே நினைக்கத் தோன்றி அந்த ஒரு சில சணங்களானாலும் அதிலேயே முழுகிவிட முடியும். அல்லது திடீரென்று ஒரு புலி அடித்து போட்டாலோ கரண்ட் ஷாக் அடித்தாலோ அப்போது கூட பயமோ அதிர்ச்சியோ இல்லாமல் பிரக்ஞை போய்விடாமல் டான் என்று பகவத் ஸ்மரணம் வந்து நிற்கும். பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை, உயிரின் நெடும் பிரயாண சமயத்தில் கபவாத பித்தங்கள் கட்டி இழுக்கிற போது உன்னை எப்படி நினைப்பேனோ என்று முகுந்த மாலாவில் குலசேகரர் மாதிரி பெரியவர்களே பயப்படுகிறார்கள். பகவத்பாதாலும் பிராண பிரயாண பவபீதி சமாகுலஸ்ய லக்ஷ்மீ நரசிம்ஹ மம தேகி கராவலம்பம் என்று பதப்பிரயோகம் செய்துள்ளார். உயிர் கிளம்புகிற சமயத்தில் ஏற்படுகிற பயத்தை போக்க சகல பயத்தையும் நிவிர்த்தி பண்ணும் லக்ஷ்மி நரசிம்ம மூர்த்திதான் கைப்பிடிப்பாக கர அவலம்பம் வந்து ரட்சிக்க வேண்டும் என்கிறார். சுப்பிரமணிய புஜங்கத்திலும் பிரயாணோன் முகே மயி அநாதே, அனாதையான நான் நெடும் பயணம் கிளம்பும்போது அப்பா குகனே நீ முன்னே வந்து நிற்க வேண்டும் என்கிறார். திருப்புகழிலும் சொல்லி இருக்கிறது. பெரியாழ்வார் சுவாதீனமாக அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன், சாகிற சமயத்தில் உன்னை நான் நினைக்காமலும் போகலாம், அதற்காக நீ என்னை விட்டுவிடாதே, இப்போது உன்னை நினைக்க முடிகிறது, அதனால் இப்போது நான் செய்கிற இந்த ஸ்மரணையையே அப்போதைக்கென்று ரிசர்வ் பண்ணினதாக வைத்துக்கொள் என்கிறார். ஆனால் கீதையில் தஸ்மாத் சர்வேஷு காலேசுமாம் அனுஸ்மர ஆனபடியால் என்னை சர்வ காலங்களிலும் எப்போதும் நினைத்து கொண்டே இரு என்கிறார். இப்படி எப்போதும் நினைத்தால்தான் முடிவில் அந்த நினைவு வரும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது பகவத் ஸ்மரணம் கட்டாயம் தேவை என்று மகா பெரியவா அருள்வாக்கு. இதை போல மகா பெரியவா மகிமையை, மகா பெரியவா அருள்வாக்க நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.